ஸோ கைஸ், இதுதான் பார்த்தீங்கன்னா நான் டிரைவ் பண்ணுற பஸ்ஸு. Bus எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்து சொல்லுங்கள். நீலா பஸ்ஸு, சேலம் ரூட்டில் போகிற பஸ்ஸு. நீங்கள் பார்த்தாலும் பார்த்துருப்பீங்க. பஸ்ஸு பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு ரொம்ப மோசமாக அழுக்காலாம் இல்லை, லைட்டாக அழுக்காக இருக்குது. எப்படியும் க்ளீன் பண்ணி தான் ஆகணும். இருந்தாலும் நமக்கு ரொம்ப பெரிய வேலையாக இருக்காது. டயரில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் காற்று இறங்கின மாதிரி இருக்குது, அதையும் போகிற வழியில் அடிச்சுக்கலாம். மற்றபடி நல்லா தாங்க இருக்குது, ஒரு பெருசாக அழுக்கெல்லாம் இல்லை. அப்படியே கூட சவாரி ஏற்றிட்டு போகலாம். இருந்தாலும் நம்ம ஓனர் விடமாட்டார். பத்து நாள் நின்றுட்டு இருந்த பஸ்ஸு நீ பாட்டுக்கு என்ன துடைக்காமல் எடுத்துகிட்டு போகிற அப்படின்னு சொல்லி நம்மளே ஏற்று ஏற்று நிறுத்துவாப்புல. இதுதாங்க நம்ம பிளேஸு. பஸ்ஸில் எவ்வளோ தான் இடம் இருந்தாலும் நமக்குன்னு இருக்கிற இடம் இதுதான். அதனால் நம்ம எப்பயுமே இந்த இடத்த க்ளீனாக வச்சுக்குவோம். எந்த கசகசன்னு குப்பையெல்லாம் போட்டுக்கிட்டு இந்த மாதிரி இடஞ்செல்லாம் எதுவும் வச்சுக்க மாட்டேன். நீட்டாக ட்ரைவ் பண்ணுறதுக்கு இதுதான் நமக்கு சூப்பராக இருக்குது. பஸ்ஸுக்குள்ளே பார்த்தீங்கன்னா எந்த பிரச்சனையும் இல்லைங்க, நீட்டாக இருக்குது. ஏன்னா நான் லாஸ்ட் டைம் விட்டுட்டு போகும்போதுமே பார்த்தீங்கன்னா பஸ் எல்லாமே க்ளீனாக பண்ணிட்டு தான் போனேன். வெளியே மட்டும்தான் நமக்கு பார்த்தீங்கன்னா அழுக்காக இருக்குது. அதை மட்டும் போயிட்டு வாஷிங்கில் கொடுத்து வாஷ் பண்ணிட்டோம்னா, அதாவது வாஷிங்கன்னா வாஷிங் மிஷின் நினச்சிக்காதீங்க, நம்ம பஸ்ஸுக்காரெல்லாம் வாஷ் பண்ணுவாங்கள்ல அங்கே.